பிரம்மாண்டத்தின் தொடக்கத்தில் எதுவுமில்லாத சூன்யத்தில் பராசக்தி ஒளியாகத் தோன்றி அனைத்து சக்திகளுக்கும் ஆதியாக விளங்கினார். பிரம்மா உலகத்தை உருவாக்க நினைக்க அவருக்கு பராசக்தியின் அனுமதி தேவைப்பட்டது. இதை உணர்ந்த சிவன் மற்றும் விஷ்ணு பராசக்தியை வழிபட்டனர். பராசக்தி தனது சக்தியை மூன்று பிரிவாகப் பிரித்து லட்சுமி, சரஸ்வதி மற்றும் காளியாகத் தோன்றினார். லட்சுமி செழிப்புக்கும், சரஸ்வதி அறிவுக்கும், காளி தீமையை அழிக்கவும் பிறந்தனர். உலகில் சமநிலை காக்க இந்த மூன்று சக்திகளும் இணைந்து செயல்பட்டன. ஆனால் அசுரர்கள் அதிகரித்ததால் உலகம் அச்சுறுத்தப்பட்டது. மகிஷாசுரன் தீவிர தவம் செய்து சிவனிடமிருந்து ஒரு பெண் மட்டும்தான் எனக்கு மரணத்தை அளிக்க முடியும் என்ற வரத்தை பெற்றான். பெருமிதத்துடன் அனைத்து தேவர்களையும் அடிமைப்படுத்தினான். தேவர்கள் பயந்து கொண்டு சிவன், விஷ்ணு மற்றும் பராசக்தியை தேடி வந்தனர். அவர்கள் சக்திகள் ஒன்றிணைந்து ஒரு பளபளக்கும் ஒளியாக உருவெடுத்து துர்க்கை தேவியாக தோன்றின. துர்க்கை தேவியின் ஒவ்வொரு உறுப்பும் தேவர்கள் தந்த ஆயுதங்களால் அமைந்திருந்தது. திரிசூலம் சிவனிடமிருந்து, சக்கரம் விஷ்ணுவிடமிருந்து, வில் மற்றும் அம்புகள் வருணனிடமிருந்து மற்ற பல வல்லமையான ஆயுதங்களை பெற்றிருந்தார். இந்த பேரழகிய ஆனால் பயங்கரமான போர் தெய்வியான துர்க்கை மகிஷாசுரனுடன் யுத்தம் புரிய சிங்கம் மீது ஏறி மகா போர்களுக்கு தயாரானார். மகிஷாசுரன் தன் அசுரப் படைகளை அனுப்பினான். ஆனால் amman தனது ஆயுதங்களால் ஒவ்வொருவரையும் அழித்தார். போர்க்களத்தில் மகிஷாசுரன் பல வடிவங்களை எடுத்தான். யானையாக, சிங்கமாக, பாம்பாக மாறினான். ஆனால் துர்க்கை தேவியின் சக்திக்கு முன் அவன் வீழ்ந்தான். amman தெய்வீக சக்தியாக இருக்கிறாள், எந்த ஆணுக்கும் அவர் முன் நிலைக்க முடியாது என்று. மகிஷாசுரனை அழித்த பிறகு amman உலகத்திற்கு சமநிலையை கொடுத்தார். அதன் பிறகு பல அவதாரங்களை எடுத்து மக்களுக்கு அருள் புரிந்தார். மதுரை மீனாட்சி அம்மனாகத் தோன்றி சிறுவயதில் வீராவதாரம் எடுத்து வீரர்களை வென்றார். பின்னர் சிவனை மணந்து பக்தர்களுக்கு அருள் வழங்கினார். காஞ்சி நகரில் காமாட்சி அம்மனாக தவம் செய்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். மாரியம்மனாகத் தோன்றி நோய்களைப் போக்கும் சக்தியாக பக்தர்களுக்கு பாதுகாவலராய் விளங்கினார். அங்காள பரமேஸ்வரி என்ற தோற்றத்தில் தீய சக்திகளை அழித்து தனது பக்தர்களுக்கு ஆதிசக்தியாக அருள் புரிந்தார். விஷாலாட்சி, அன்னபூரணி மற்றும் ராஜராஜேஸ்வரியாகவும் அவதாரம் எடுத்து பலவிதங்களில் மக்களுக்கு அருளை வழங்கினார். பக்தர்களின் உண்மை அனுபவங்களிலும் amman தனது தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்தினார். கிருஷ்ணன் என்ற பக்தன் கடன் சுமை, குடும்ப பிரச்சனைகளால் துன்புறுந்தாலும் ஒரு நாளும் அம்மனை வழிபட மறக்கவில்லை.
கடைசியில் அம்மன் கனவில் வந்து அவனுக்கு தீர்வை காட்டினார். மறுநாளே அவன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்பட்டது. அம்மனை உண்மையாக வழிபட்டால், ஒரு தீபம் ஏற்றி அன்புடன் வேண்டினாலே கூட எந்த தடைகளும் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். அம்மனை சரணாகதி அடைந்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். ஏனெனில் அவர் எப்போதும் பக்தர்களுடன் இருக்கிறார். அவர்களை காத்து அருள் புரிவார். எந்த அசுர சக்திகள் வெல்ல முயன்றாலும் இறுதியில் பராசக்தியின் கருணைதான் மனிதனை காப்பாற்றும். உலகம் இருக்கும் வரை அம்மன் சக்தியும் அருளும் பக்தர்களுடன் இருக்கும்.